Hello friends, welcome to Soundharya Sowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு சூப்பரான டேஸ்டியான பரோட்டா ரெசிபி தான். எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரோட்டாவை நம்ம எல்லோருமே க அதாவது ஹோட்டலில் தான் போய் சாப்பிட்றது வழக்கம். ஆனால் இனிமேல் ஹோட்டலுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. வீட்டிலேயே எப்படி ஈஸியான மெத்தடில் இந்த பரோட்டா செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு நான் வந்து ஒரு கப்பு சாதம் எடுத்திருக்கேன். இந்த சாதம் வந்து முதல் நாள் நைட்டு வடித்த சாதம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மதியானத்தில் செய்ய போகிறீங்கன்னா கூட மதியானம் வச்ச இந்த ஃப்ரெஷ்ஷான சாதத்துலேயும் நம்ம செஞ்சுக்கலாம். ஆனால் ரொம்ப பழைய சாதத்தில் செய்யக்கூடாது. முதல் நாள் நைட்டு செஞ்சது, அப்படி இல்லைன்னா மதியானம் செஞ்ச ரைஸில் செய்யலாம். இப்போ இந்த ரைஸை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வெண்ணெய் பதத்துக்கு அரைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு கப் ரைஸோட அந்த லிக்யூடுக்கு ரெண்டு கப்பு மாவு மைதா மாவு நம்ம சேர்த்துக்கணும். இப்போ நான் வந்து ஒரு கப்பு மைதா மாவுக்கு கால் கப் அளவுக்கு ரைஸோட லிக்யூடு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுட்டு தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. தண்ணி இல்லாமல் அந்த ரைஸோட அந்த லிக்யூடை ஊற்றி நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி உதிரி உதிரியாக நல்லா கைகளில் கோர்த்து பிசைஞ்சுக்கோங்க. நான் வந்து இப்போ வீடியோ எடுக்கிறதுனால வீடியோ காமிக்கிறதுக்காக நான் வந்து உங்களுக்கு பிசைஞ்சு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து அதே மிக்சி ஜாரில் அந்த ரைஸோட லிக்யூடோட சேர்த்து மாவையும் போட்டு அடிச்சு எடுத்தீங்க, லேசாக பெண்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான பதத்தில் வந்துடும். இப்போ இந்த மாவு பிசையும் போது நடு நடுவில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா இப்படி பிசைஞ்சிங்கன்னா நல்லா உருண்டை தட்டிடலாம். கைகளில் லேசாக வந்து நம்மளுக்கு பிசு பிசுப்பு தன்மை தெரியும். அது பிசைய பிசைய கரெக்டாகிடும். இப்போ இந்த மாவு வந்து நல்லா இப்போ சாஃப்டாக இருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு கடைகளில் வாங்கி சாப்பிடக்கூடிய பரோட்டா அந்த டேஸ்ட்டுக்கு வரணும்னா நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டு விட்டு நம்ம தேய்ச்சி எடுத்தோம்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரியே இது இருக்கும். இப்போ கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு முன்னாடி பின்னாடி தேய்ச்சிட்டு காயாமல் இருக்கிறதுக்காக, மாவு நல்லா காயாமல் இருக்கிறதுக்காக ஒரு பத்து நிமிஷம் எண்ணெய் விட்டு இந்த மாதிரி ரெஸ்ட்டில் விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் தொடும்போது உங்களுக்கு உணர்வு தெரியும். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ அந்த பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா தொடும்போதும் அந்த மாவு எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு, வெண்ணெய் பதத்துக்கு இருக்குது. இந்த மாவை நம்ம எல்லாமே உருண்டை திரட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு மீடியமான சைஸில், ரொம்ப சின்னதாகவும் வேணாம் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் மீடியமான சைஸில் இந்த மாதிரி உருண்டைகளை திரட்டி எல்லா மாவையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறமா நம்ம தேய்க்கலாம். நம்ம எடுக்கும்போதே ஒன்றா எடுத்தோன்னா மாவில் வந்து கொஞ்சம் வெடிப்பு இருக்கும், ஸ்க்ராச்சஸ் இருக்கும். கரெக்டான அந்த பதத்துக்கு உருண்டை மாவு பதத்துக்கு வராது. அதனால தான் எல்லா மாவையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து தேய்க்கிறதுக்கு தயாராகணும். இப்போ எல்லா மாவையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு, கரெக்டான பதத்தில் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல்ல சிம்மில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கும்போது தான் இந்த பரோட்டாவை தேய்ச்சோடனே போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். உங்களுக்கு கவுண்டர் டாப் பெருசாக இருக்குன்னா அதுலேயே நீங்கள் தேய்ச்சிக்கலாம். நான் வந்து ஒரு பலகையில் தேய்க்க போகிறேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே போட்டு நான் தேய்க்கிறேன். அந்த சப்பாத்தி கட்டையிலையும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு தேய்ச்சிட்டு மெலீஸாக உங்களுக்கு ஸ்மூத்தாக, அதாவது நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி ஹார்டாக தேய்க்காம மெலீஸாக அப்படி தேய்ச்சிங்கன்னா ஸ்மூத்தாக தேய்ச்சி எடுத்திங்கன்னா அந்த மாதிரி பேப்பர் மாதிரி நல்லா தே எந்த அளவுக்கு உங்களுக்கு பெருசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு பெருசாக தேய்ச்சி எடுத்துக்கிட்டு அதை நல்லா நம்ம ரவுண்டாக அந்த மாதிரி முறுக்கு இருக்கும் இல்லையா, ரவுண்டாக அதே மாதிரி அதே மெத்தடில் நம்ம சுற்றிலும் இப்படி சுற்றி வச்சுட்டு அப்படியே ஒரு ஓரமாக அப்படியே இல்லை அந்த எண்டு பகுதியை வந்து நம்ம கைகளால் இப்படி அமுக்கி விட்டுட்டோம்னா ஒட்டிக்கிடும். அதை ஒட்டிட்டு அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுட்டு எல்லா உருண்டைகளையுமே இதே மெத்தடில் நீங்கள் தேய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் அப்புறமா போடுறத பார்த்துக்கலாம். எல்லா உருண்டைகளையுமே ரெடி பண்ணி வச்ச பின்னாடி தான் நம்ம வந்து போட ஆரம்பிக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஒன்று ஒன்றா செஞ்சோன்னா நம்மளுக்கு வேலை வந்து அதிகமாக இருக்கும். இப்போ எல்லா உருண்டைகளையுமே அதே மெத்தடில் தேய்ச்சி இந்த மாதிரி சுருட்டி எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்ச பின்னாடி ஒன்று எடுத்து நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஒரு உருண்டை தேய்ச்சதை எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் எண்ணெய் தடவிட்டு ஸ்மூத்தாக ரொம்ப அமுக்கி த தேய்க்காமல் நம்ம ஸ்மூத்தாக தேய்ச்சோன்னா இந்த பதத்துக்கு வரும். அப்படி இல்லைன்னா அடை செய்யும் போது நம்ம தட்டுவோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம கைகளால் தட்டினோன்னா கூட வரும். ஏன் அழுத்தி தேய்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லேயர் வந்து நம்மளுக்கு வராது, சப்பாத்தி மாதிரி ஆயிடும். அதுக்காக தான் நம்ம அழுத்தி தேய்க்காம ஸ்மூத்தாக தேய்ச்சணும் தேய்க்கணும் இந்த லேயர் வர்றதுக்காக. இப்போ சூடான கல்லில் அந்த தேய்ச்சதை எடுத்து பரோட்டாவை எடுத்து போட்டு இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வெந்த பின்னாடி எடுத்து சர்வ் பண்ணால் சூப்பரான பரோட்டா ரெடி ஆகிடும். இப்போ எல்லா பரோட்டாவுமே இதே மாதிரியே தேய்ச்சி நான் சொன்ன மாதிரியே ஸ்மூத்தாக தேய்ச்சி எடுத்து போட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்ச பின்னாடி என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பரோட்டாவை அப்படியே செஞ்சுட்டு அப்படியே நம்ம சாப்பிட முடியாது. அதுக்கு ஒரு வேலை பண்ணணும். என்ன வேலைன்னா இந்த மாதிரி மொத்தமாக எடுத்து அது கை பொறுக்கிற சூடு வர இருக்கும்போது இந்த மாதிரி கைகளால் நம்ம நெரிச்சு அடிச்சு விட்டாதான் இந்த மாதிரி லேயர் ஃபார்ம் ஆகும் நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லா பரோட்டாவுமே இந்த மாதிரி லேயர் லேயராக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த பரோட்டாவை பார்த்தோன்னே ஹோட்டலில் வாங்கின மாதிரி தானே இருக்குது, அதே மெத்தடில் இருக்குது. அதுக்கு இந்த மாதிரி ஸ்மூத்தாக வர்றதுக்கு இந்த மாதிரி கைகளில் வச்சு நெரிச்சு அடிச்சு விட்டாதான் இந்த மாதிரி லேயராக வரும். இந்த லேயராக வரக்கூடிய இந்த பரோட்டா நம்ம வீட்டில் செஞ்சது இதே மெத்தடில் இதே மெத்தடில் நான் சொன்ன மாதிரி ஒரு தடவை உங்கள் வீட்டில் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு ஆப்டாக இருக்கக்கூடிய சைடிஷ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவுமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. இனிமேல் ஹோட்டலில் போய் வாங்கி சாப்பிடணுன்ற வேலையே கிடையாது. நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய மைதா மாவில் சூப்பரான லேயர் லேயர் பரோட்டாவை நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்கிற விஷயம் சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் புரியும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.